jananayagan பட பாடலுக்கு சுட்டி குழந்தையின் உற்சாக நடனம், காண்போரின் கண்ணை கவரும் கியூட்டான வீடியோ. தலைவர் விஜயின் 69வது மற்றும் கடைசி படமான jananayagan திரைப்படமானது வரும் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. jananayagan படத்தில் தலைவர் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, நரேன் என ஒரு திரை பட்டாளமே நடித்துள்ளது. ராக்ஸ்டார் அனிருத் அவர்கள் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். ஏற்கனவே அனிருத் இசையில் jananayagan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான தளபதி கச்சேரி பாடல் வெளியாகி பட்டி தொட்டியெங்கும் கலக்கி வருகிறது. அதனைத் தொடர்ந்து அண்மையில் இப்படத்தின் செகண்ட் சிங்கிள் வெளியாகி தற்போது அனைவரையுமே ஆட வைத்து வருகிறது. தலைவர் விஜய்க்கு மாபெரும் இளைஞர்கள் படையே ரசிகர்களாக உள்ளது. இளைஞர்களை மட்டுமல்ல, தலைவர் vijay அவர்கள் குழந்தைகளையும் கவர்ந்து வைத்துள்ளார். இளைஞர்கள் படையை போன்றே தற்போது குழந்தைகள் படையும் தலைவர் விஜய்க்கு ரசிகர்களாக மாறி வருகின்றனர். தமிழ் சினிமாவிலேயே அதிக குழந்தை ரசிகர்களை வைத்திருப்பவரும் தலைவர் vijay தான். தற்போது 6 மாதமேயான சிறு குழந்தை ஒன்று jananayagan பட பாடலுக்கு உற்சாகமாக ஆடும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. jananayagan படத்தின் செகண்ட் சிங்கிளான தளபதி பாடல் டிவியில் வரவே 6 மாதமேயான சிறு குழந்தை ஒன்று பேபி வாக்கரில் இருந்தபடி உற்சாகமாக துள்ளி குதிக்கிறது. குழந்தையின் இந்த கியூட்டான வீடியோவிற்கு தற்போது லைக்குகளும் குவிந்து வருகிறது.